வேதம் சொல்லுது, சம்பூர்ண ஆசீர்வாதத்தினாலே திருப்தி ஆக்குகிறார். இந்த சம்பூரணம் ஆலயத்தில் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? என்னெல்லாம் இருக்குது ஆலயத்தில்? முதலாவது என்னெல்லாம் இருக்குது? வந்ததுமே நம்ம எதற்காய் நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு ஆராதனைக்கு வரோம், வந்ததை என்ன செய்கிறோம்? வசனம் வாசிக்கிறோமா? ஜெபம் பண்ணுறோம், அப்புறம் பாட்டு பாடுறோம், அப்புறம் ஆராதனை செய்கிறோம், அப்புறம் வசனத்தை கேட்குறோம். அப்போ இதெல்லாம் கேட்டுட்டா சம்பூர்ணமாக நம்ம திருப்தி ஆகிடுவோமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். நிச்சயமாக சம்பூர்ணமாய் திருப்தி ஆகிறோம். முதலாவது தேவ சமூகத்துக்கு வரும் பொழுது நாம் பலிகளை ஏறெடுக்க வேண்டும். என்ன செய்யணும்? ஆமாம், அது சரீரத்தின் பிரகாரமாக மாம்சத்தின்படி அந்நாட்கள் செய்த பலி அல்ல, ஆவிக்குரிய பலிகளை செலுத்தி தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அங்கே என்ன இருக்குன்னா கிருபை உண்டாகும். என்னதுங்க? கிருபை பெருகும். முதல்ல நாம் கிருபையை அடையணும். கிருபை உண்டாகுவதற்கான அந்த இடத்துக்கு வரணும். அதை விட்டுட்டோம், அதை அதை அப்படியே விட்டுட்டோம். அடுத்து என்ன செய்வோம்? ஜெபம், விண்ணப்பங்களை நாம் வைப்போம், நம்முடைய பிரச்சனையை வைப்போம். முதலாவது பழைய ஏற்பாட்டு முறையில் பலி செலுத்தி பாவ நிவர்த்தியான பிறகு அவங்க வேண்டுதல் செய்வார்கள். அதுபோல் நாம் ஆவிக்குரிய பலிகளை, நன்றி பலிகளை செலுத்தும் போது தேவனை மகிமைப்படுத்துகிறோம். ரெண்டாவது கிருபையை பெற்றுக்கொள்கிறோம். என்ன செய்கிறோம்? கிருபை. அந்த கிருபை தான் நம்ம பலப்படுத்தும். அந்த கிருபை தான் நம்ம பாவத்தை ஜெயிக்க நமக்கு பலனை தரும். அந்த கிருபையினால தான் காரியங்களை சாதிக்க முடியும். அந்த கிருபையினால் தான் தேவனிடத்தில் பேச முடியும், தேவ சமூகத்தில் நிற்க முடியும். அப்போ கிருபை முதலாவது உண்டாயிருக்கிறது. ரெண்டாவது கிருபையோடு கூட நம்முடைய விண்ணப்பத்தை வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது ஆண்டவரை பாடுகிறோம். என்ன செய்கிறோம்? பாடுகிறோம். எது பாடல்? என்ன பாடல்? அவர் செய்த அவருடைய வல்லமையை, அவருடைய நாமத்தின் மகத்துவத்தை, அவருடைய செயல்களை நாம் சொல்லி விவரித்து பாடுகிறோம். அதனால என்ன ஆகுதுன்னா, நாம் விண்ணப்பம் வச்சோமே அது அடிபட்டு போயிடுது. இவ்வளோ மகிமையானவர், இவ்வளோ வல்லமையானவர், இவ்வளோ செயலில் மகத்துவர், இதெல்லாம் அவருக்கு ஏமாத்திரம் அப்படின்னு விசுவாசமும் நம்பிக்கையும் பெருகுது. என்ன செய்யுதுங்க? எத்தனை பேர் புரியுது? ஒரு ஆசீர்வாதத்தை சுகந்தரிக்க ஒரு எளிய டிப்ஸ் இது. முதல்ல கிருபை, அப்புறம் விண்ணப்பம், அதுக்கப்புறம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி பார். அவருடைய அதிசயங்களை, அவருடைய வல்லமை, அவர் யார், அவருடைய நாமத்தின் காரியங்களை துதிக்கும் பொழுது நமக்குள்ள என்ன ஆயிடுதுன்னா விசுவாசம் வந்து விடுகிறது, நம்பிக்கை வந்து விடுகிறது. கடைசியாக அவருடைய வார்த்தை நமக்கு கிடைக்கிறது. அது நம்முடைய வழியை போக்க, நம்முடைய காரியங்களை எங்கே கண்டித்து, எதை உணர்த்தி, எதை நமக்கு வந்து வெட்டி, எதை நம்ம சீர்படுத்தி நம்ம ஒழுங்குபடுத்துகிறதோ அந்த வார்த்தையை நாம் பெற்று போய் அதன்படி கனி தரும் பொழுது அந்த சம்பூர்ணமான ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கிறது. முதலாவது கிருபையில் தொடங்கி அந்த கிருபை தான் நமக்கு ஆசீர்வாதமாய் நிறைவாய் ஆசீர்வாதம் கூறும். தலைக்கீழ எதனா பண்ணுறோமா? வந்ததுமே ஆசீர்வாதம் கூறிட்டு அதுக்கப்புறமா முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது ஸ்தோத்திர பலியேடு இருக்கிறோமா? கிருபைக்கே பாதி பேரை காணும், விண்ணப்ப ஜபத்துக்கு பாதி பேரை காணும், ஆராதனைக்கு பாதி பேரை காணும். வார்த்தை முடியும் போது சில பேர் வராங்க, வார்த்தை தொடங்கும் போது பாதி பேரை காணும், கடைசி ஆசீர்வாதம் கூறும்போது வந்துட்டா அப்படியே சம்பூர்ண ஆசீர்வாத திருப்தியாக போயிட முடியுமா? அப்போ ஏன் குறைவுபட்டிருக்கிறோம்? ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மை சிந்திக்கும், தேவனை தேடுகிறதுல, சந்நிதியில் வருவதில். இது இங்கே மாத்திரம் இல்லை, நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம். அப்போ உங்கள் வீடுகளில் நம்முடைய வாழ்க்கையில் இதை தொடரணும். ஆண்டவரை அனுதினம் ஸ்தோத்தரிக்கணும், அவர்கிட்ட ஜெபிக்கணும், அவரை துதிக்கணும், அவருடைய வசனத்தை தியானிக்கணும். அதுக்கு மேலே அந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து எதை விடணும் எதை கை கொள்ளணும் என்று அறிந்து அதன்படி நடக்க நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது நிச்சயமாய் அவருடைய ஆலயத்திலுள்ள சம்பூர்ண ஆசீர்வாதங்களை நம்மை திருப்தியாக்க அவர் வல்லவராயிருக்கிறார்.